சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இன்று சர்க்கரை நோய் வெகுவாக எல்லாரிடத்திலும் செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறதுனால சர்க்கரை நோய் பற்றின நிறைய வீடியோக்கள் இருக்கலாம். நானும் சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழி, ப்ரீ டயபெட்டிக்கின்ற ஒரு ஆரம்ப நிலை சர்க்கரை உள்ளவர்களுக்கான ஒரு லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் என்ன ஷார்ட்டாக சொல்கிறேன். முதல்ல புரிஞ்சுக்குங்க. நமக்கு உழைப்புக்கேற்ற உணவு, அப்புறம் உணவுக்கேற்ற உழைப்பு, இதுதான் மெயின் தந்திரம் மந்திரம். என்னென்னா, உழைப்புனா நம்ம கடுமையான உழைப்பவர்கள், மென்மையாக உழைப்பவர்கள்னு ரெண்டு விதமாக இருக்கு இல்லையா? ஸோ அப்போ உணவும் கட்டாயமாக ரெண்டு விதமாக தான் நம்ம அமைச்சிக்கணும். என்னென்னா, கடுமையான வேலை செய்வதற்கான சில உணவுகள், அது கொழுப்பு மிகுதியாக இருக்கிற உணவுகளை அவங்க எடுத்துக்கலாம். ரெண்டாவது, உழைப்பு குறைவாக இருக்கிறவங்க எளிதில் ஜீர்ணிக்கிற மாதிரி அளவாக சாப்பிடணும். ரெண்டாவது, உழைக்கிறதுனால என்னென்னா உணவுக்கேற்ற உழைப்புன்னு ஒன்று இருக்குது. என்னென்னா, நம்ம சாப்பிட்டுட்டோம், பட் அது எரிசக்தியாக மாத்திரமே ஒழிய உடம்புல டெபாசிட் ஆகக்கூடாது. ஓடாத வண்டிக்கு பெட்ரோல் போடுறது மாதிரி, வண்டி ஓடுதுன்னா அதுக்கு பெட்ரோல் போடுறாங்க, திரும்ப நம்ம பெட்ரோல் போட்டு வண்டி நிறுத்தியே வச்சுருந்தா அது ரிசர்வில் தான் இருக்கும். இந்த ரிசர்வ் தான் நம்ம கொழுப்பு, சர்க்கரை நோய். அப்போ என்னென்னா, ஒரு எளிதான தந்திரம் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, எளிமையாக உழைப்பவங்க சாப்பிடவே கூடாது, சாப்பாடை அப்படியே கட்டுப்படுத்திக்கணும், அவங்க வந்து சாப்பாடெல்லாம் உழைச்சி நல்லா முன்னுக்கு வரோம், சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க டாக்டர் அப்படிலாம் நினைக்காதீங்க. மூணு வேளை உணவை அந்த குவான்டிட்டி அளவை ஆறு வேளையாக பிரிச்சிடுங்க. அதுதான் முக்கியமான தந்திரம். என்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு அஞ்சு இட்லி ஆறு இட்லி சாப்பிடக்கூடிய தகுதி உள்ளவர், அவருக்கு சர்க்கரை பார்டரில் வந்திருக்கு. இப்போ ஆனால் அவர் சாப்ப இட்லியை சாப்பிடணும்னு ஆசைப்பட்றாரு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இட்லியை சொல்கிறேன். எல்லா உணவுமே என்னென்னா அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த குவான்டிட்டியை கட் பண்ணி ரெண்டு வேளையாக பிரிச்சிடுங்க. இப்போ காலையில் நம்ம ஒரு ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்றோம், திரும்ப ஒரு பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுங்க. அந்த ஆறு இட்லியை நீங்கள் ஒம்பது மணிக்கே சாப்பிட்றதுக்கு பதிலாக ரெண்டு வேளையாக பிரிச்சிடுங்க. இந்த மாதிரி எல்லா உணவுகளுமே என்னென்னா சரிவிகித உணவு ரொம்ப முக்கியம். அடுத்தது இப்போ நம்ம குவான்டிட்டி என்னென்னா, ஆரம்ப நிலை சர்க்கரை உள்ளவர்களுக்கு நான் சொன்னது தந்திரம். மூணு வேளை உணவை அந்த அளவை ஆறு வேளையாக பிரித்து அளவை குறைச்சிங்க. ஒரு கிரைண்டர்லையோ மிக்சிலையோ அதுக்கு ஓடுற கெப்பாசிட்டி இல்லைன்னா என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் அப்புறம் வாட்டர் விட்டு அப்புறம் அது ஓட விட்ட பிறகு வருது இல்லையா? நமக்கு என்னென்னா இன்சுலின் கம்மியாக சுரக்குதுன்னா அந்த இன்சுலின் கம்மியாக சுரக்கிறதுக்கு தகுந்த உணவு உள்ளே கொடுக்கணும். திரும்ப ஸ்லோவாக சுரக்கிறவங்களுக்கு அப்புறம் மீண்டும் சுரக்கும். அந்த இன்சுலின் சுரக்கிறப்ப நம்ம அதை கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம நிறைய உணவு குவான்டிட்டியை கொடுத்துட்டு இன்சுலின் குறைவாக வருதுன்னா அப்போ தான் இந்த டயபெட்டிக்கு வராமல் இருக்கிறவங்களுக்கு வந்துடுறது. இப்போது இன்னும் ஒரு முக்கியமான தந்திரம் இருக்குது. என்னென்னா, கொழுப்பு உணவுகள் தான் சர்க்கரை நோய்க்கு மிகப்பெரிய எதிரி.
அதாவது ஒன் is to nine அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பங்கு கொழுப்பு ஒம்பது பங்கு கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்துக்கு சமமானது. அப்படின்னா எது ரிஸ்க்குன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? அதாவது கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து கூட கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது டயபெட்டிஸ் வந்து முத்துனவங்களுக்கு தான் அந்த மாவுச்சத்தெல்லாம் குறைக்க சொல்கிறோம். சர்க்கரை நோய் வராமல் இருக்கணும், சர்க்கரை வந்து ஆரம்ப நிலையில் இருக்குது, அவங்களுக்கு இது முக்கியமான வாசகம். என்னென்னா, அவங்க கொழுப்பு உணவுகளை ஓரளவு குறைச்சி சாப்பிட்டாலே இந்த சர்க்கரை எட்டி பார்க்கறது கூட வராமலே போயிடும். ரிஸ்கே வந்து ப்ரீ டயபெட்டிக்கில் ஆரம்ப நிலை சர்க்கரையிலையும் சர்க்கரை வராமல் இருக்கிறதுக்கும் கெட்ட கொழுப்பு உள்ள உணவுகளை குறைச்சிங்க. அந்த லிஸ்ட்டு வந்து நிறைய நம்ம அப்புறம் சொல்லுவோம் கெட்ட கொழுப்புனா என்னன்னு. முக்கியமான தந்திரம் என்னென்னா, சர்க்கரை வராமல் இருக்கிறதுக்கும் ஆரம்ப நிலை சர்க்கரை உள்ளவங்களுக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்க இந்த எளிதான தந்திரங்கள் நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று, உணவுகளை நம்ம ஒரே டைமில் நிறையா சாப்பிட வேண்டாம். அப்படியே சாப்பிடன்னு விரும்பினா ஒரு வேளை சாப்பிட்ற உணவை ரெண்டு வேளையாக பிரிக்கிறோம். அப்போ மூணு வேளை உணவை ஆறு வேளையாக பிரிச்சிடறோம். இது ஒரு தந்திரம். அப்புறம் கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு உள்ள உணவை போயிட்டு அவங்க கொழுப்பெல்லாம் கூட சாப்பிட்லாம், கடுமையாக உழைக்கிறவங்க. மென்மையாக உழைக்கிற நாம் வந்து கடுமையான கொழுப்புள்ள எண்ணெய் வஸ்துக்கள் இதெல்லாம் சாப்பிட்றது வந்து சர்க்கரை நோயை நாமளே கூப்பிட்ற மாதிரி. அப்போ என்னென்னா, எளிதில் ஜீரணிக்கிற மாதிரி உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தாலே ரிஸ்க்கு கம்மி. ரெண்டாவது முக்கியமாக இன்னொன்று சொல்கிறேன், ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு நமக்கு நிறைய இந்த மூட்டுவாதம், சோரியாசிஸு, அரிப்பு தண்டிப்பு, இந்த மாதிரி சில நோய்கள் வந்து வருது. அதை வந்து முறையில்லாத ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனாலையும் சர்க்கரை நோய் வரலாம். அதனால் எந்த டிசீஸ் வந்தாலும் அதை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி சரி பண்ணுங்க. இந்த சர்க்கரை நோய் என்ன தெரியுங்களா? சர்க்கரை நோய்க்கு எல்லா நோயும் ஃப்ரெண்டு. அதை அப்படியே திருப்பி சொல்கிறேன் பாருங்க, எல்லா நோயும் சர்க்கரை நோய் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா டிசீஸுமே நம்ம வருதுன்னா அதை முறைப்படி உணவு, பயிற்சி, மருத்துவம் இதை பார்த்துக்கிட்டா டயபெட்டிஸ் வராது. நான் திரும்பவும் சொல்கிறேன், டயபெட்டிஸ் வந்த பிறகு ரெட்டினோபதி, ரீனோபதி, நெப்ரோபதின்னு கிட்னி, கண், ஹார்ட்டு, க எல்லாமே போயிடுது, லிவர் உள்பட. இதை அப்படியே திருப்பி பாருங்கள். அந்த மல சுரப்பிகளுக்கு வரக்கூடிய நோய்களை நம்ம சரியாக ட்ரீட் பண்ணலை, எக்ஸசைஸ் பண்ணலைன்னா சர்க்கரை நோய் வந்துடும். அதனால் சர்க்கரை வந்த பிறகும் பல நோய்கள் வரும், பல நோய்களுடைய தொடர்ச்சியாக சர்க்கரை நோய் வரும். அப்போ பல நோய்கள் வரும்போது அதை முறையான ட்ரீட்மெண்ட் இப்போ டாக்டர்கிட்ட மேற்பார்வையில் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. செல்ஃப் ட்ரீட்மெண்ட்டு, மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, இதனால் பலருக்கு சர்க்கரை நோய் வந்திருக்கு. மெடிக்கலில் போய் அப்படியே குத்து மதிப்பாக மாத்திரை வாங்கி சாப்பிட்டு அதால் சர்க்கரை நோய் வருதுன்றதே தெரிஞ்சுக்க மாட்றாங்க. அடுத்தது முக்கியமானது, குறைவாக நேரம் இருக்கிறதால நான் குறைவாக சொல்கிறேன். அடுத்தது எடை விஷயம். அதுக்கு பிஎம்ஆர் ரேட்டுன்னு பேருங்க. அது ரொம்ப நீண்டமாக இருக்கும், நான் சொல்கிறேன்.
மார்பின் சுற்றளவை விட வயிற்றின் சுற்றளவு கூடுதலாக வந்தால் சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது என்னென்னா, இப்போ மார்பு சுற்றளவை டேப் பிடிச்சி அளங்க, வயிற்றோட சுற்றளவை டேப் பிடிச்சி அளங்க. அப்போது ஒன் is to three வந்துருச்சு. இது ஒரு பங்கு அளவு சுற்றளவு, இது மூணு பங்கு, இதற்கு மூன்று பங்கு, அடுத்தவங்களது இல்லை. நம்ம உடம்புலே மேல் பகுதி ஒரு பங்கு சுற்றளவு, வயிற்று பகுதி மூன்று பங்கு சுற்றளவுனா கண்டிப்பாக சர்க்கரை நோய், மாரடைப்பு எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது எளிதான பயிற்சிகளை செஞ்சு ஒரு யோகா பண்ணலாம், ஓடி ஆடி கஷ்டப்பட வேண்டாம். யோகா செஞ்சு வயிற்றின் சுற்றளவை குறைக்கிறதுனால சர்க்கரை நோய் வராமல் தடுக்கப்படும், மாரடைப்பு வராமல் தடுக்கப்படும். அடுத்து முக்கியமானது என்னென்னா தூக்கமின்மை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நைட்டில் இருட்டில் தான் வந்து மெலட்டோனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல சுரக்குது. இந்த மெலட்டோனின் ஹார்மோனுக்கும் இன்சுலின் ஹார்மோனுக்கும் டைரக்டான தொடர்பு. நிறைய பேர் நைட்டில் எப்போ டிவி வந்ததோ அதுலேருந்து தான் டயபெட்டிஸே வந்திருக்க மாதிரி தெரியுது. கண்ணு முழிச்சுக்கிட்டு இவங்க டிவியை பார்த்துக்கிட்டு நேரம் தவறி சாப்பிட்டு நேரம் தவறி தூங்கினா காலையில் சுகர் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு காலையில் சுகர் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கும். அதுவே ம பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுகர் அளவு கம்மியாக இருக்குது. இது எதை காட்டுது? நைட்டில் லேட்டாக சாப்பிட்டு லேட்டாக கண்ணு முழிச்சு காலையில் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தா மார்னிங் சுகர் வந்து ரொம்ப சூட் ஆகிருக்கு. ஸோ அப்போ வேலையோடு சாப்பிட்டுடணும். எட்டு மணிக்கு நைட்டு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து படுக்கைக்கு போகணும். இந்த மாதிரி செய்கிறதுனாலே சர்க்கரை வர்றவங்க இருக்கிறவங்களுக்கு கூட மாத்திரை இல்லாமலே கட்டுப்படும். ஸோ அப்போது நைட்டில் நம்ம சாப்பிட்ற டைமை கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம போய் படுக்கைக்கு போகக்கூடாது. திரும்ப நைட்டில் ஏஞ்சிக்கிட்டு எதுவும் சாப்பிடக்கூடாது. நைட்டில் லிவர் வந்து ரிவர்ஸ் ஆகும். கல்லீரல் வந்து எல்லா கொழுப்புகளையும் சிதைச்சி உங்களை வந்து திரும்ப ஒரு புதிய மனிதனாக காலைல எழுப்ப வைக்கும். அப்போ இரவில் போயிட்டு உணவை நேரம் தவறி சாப்பிட்றதுனால metabolic syndrome, not only sugar, அதாவது இந்த ஏழு எட்டு வியாதி இருக்க ஆட்டோஇம்யூன் டிசார்டர், எல்லா வியாதிக்குமே காரணம் நைட்டில் லேட்டாக சாப்பிட்றதும் நைட்டில் லேட்டாக தூங்குறதும் தான். காலையில் ஏந்திரிக்கிறது எவ்வளோ நமக்கு நல்ல பழக்கமோ அதை விட முக்கியம் நம்ம இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உணவை முடிச்சிடணும், திட்டமாக சிரிக்கிற மாதிரி பண்ணிக்கணும். ஸோ தூக்கம் கெடுற மாதிரி இருக்கக்கூடாது. நைட்டில் வந்து லிவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கல்லீரலும் நம்ம கணையத்தில் இருக்கிற இன்சுலினுக்கும் நேரடியான தொடர்பு. கணையம் வீக்காக இருந்தால் அவருடைய கஷ்டத்தை கல்லீரல் தான் காப்பாற்றணும். அதுக்கு தான் ஃபேட்டி லிவர். சுகர் உள்ளவங்களுக்கு பாருங்கள் ஸ்கேனில் ஃபேட்டி லிவர்னு வரும். ஏன்னா கணையம் சரியாக வேலை செய்யாமல் இன்சுலின் சுரக்காமல் இருந்தால் அந்த கார்போஹைட்ரேட்டு குளுக்கோஸு கெட்ட கொழுப்பாக மாறும்போது அதை தன்னிடத்துல கொண்டாந்து டெபாசிட் பண்ணி உங்களை காப்பாற்று, ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது லிவர். இந்த லிவர் ஒர்க் பண்ணுறதே நைட்டில் தான் ஒர்க் பண்ணும். இது வந்து ரிவர்ஸ்னால் நைட் ப்ராசஸ்ன்னு பேருங்க, ஸ்கேவெஞ்சர் மாதிரி. அதனால் பெட்டர் என்னென்னா இரவில் சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு படுங்க. இரவு உணவை ஒரு எட்டு மணிக்கு முன்னாடி முடிச்சிருங்க.
இந்த மாதிரி ஏன் சொல்லிகிட்டு இருக்கோம்னா, மாத்திரையை நம்பிட்டு இருக்காதீங்க. இன்றைக்கி வந்துட்டு இருக்க சர்க்கரை சூறாவளி மாதிரி எல்லா நோயும் நரம்புலேருந்து கண்ணுலேருந்து கிட்னியில் ஒன்றை விட்டு வைக்கலை. அதனால் டயபெட்டிஸ் வராமல் தடுக்கிறது, நாம் படுற கஷ்டம் வரக்கூடியவங்க படக்கூடாதுன்னு டயபெட்டிஸ் உள்ளவங்க நான் படுற கஷ்டத்தை நீ பற்றாத, ஒழுங்கான நேரத்துக்கு சாப்பிடு, ஒழுங்காக தூங்கு, இதை இதை சாப்பிடு, இதை சாப்பிடாத, உடல் பயிற்சி எடுத்துக்கோ, இந்த மாற்றங்கள் உடலில் நிகழ்ந்தால் இதை சரி பண்ணிக்கோ, இந்த இந்த டிசீஸ் வந்தால் இதை ஆரம்பத்திலே கவனிச்சிடு, இந்த டிசீஸே பின்னாடி சர்க்கரை நோயாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கப்புறம் வந்தவொடனே மொத்தமாக நோய் கூட்டங்கள்லாம் வந்து சேர்ந்துடும். அதனால் விழிப்புணர்வுக்காக தான் இந்த சொல்கிறமே ஒழிய சர்க்கரை நோய்க்கான வைத்தியமாக இதை நான் சொல்லலை. பலது இருக்குது வைத்திய முறைகள் நோய் வந்த பிறகு. இந்த சர்க்கரை வராமல் தடுக்கிறதுல இந்த டெக்னிக் தான் வெரி இம்பார்ட்டண்ட்டே ஒழிய மருந்து இம்பார்ட்டண்ட் கிடையாது.